Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி பீர்க்கங்காய் வச்சு சூப்பரான ஒரு கடையல் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ மாதிரி பார்த்து அப்படியே செய்யுங்க. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம். இதுக்கு நான் ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். பீலர் வச்சு இது மேலே இருக்கிற தோலை லைட்டாக இது மாதிரி சிவி எடுத்துடுறேன். இந்த தோல் வச்சு சட்னி கூட பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இல்லைன்னா தூக்கி போடுறதுனால போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இந்த மாதிரி லைட்டாக சீவி எடுத்துக்கிறேன். சீவி எடுத்துகிட்டு இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். காயை கட் பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பீலர் வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன் கட் பண்ணிவிட்டு. இது கூடயே ஒரு பதினஞ்சு பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். மூணு தக்காளி வந்துட்டு பழுத்த தக்காளியை பார்த்து எடுத்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துக்கிறேன். தனியாக சேர்த்து பண்ணும்போது அது வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கிறேன், நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே இப்போயே சேர்த்துட்றேன். பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். பீர்க்கங்காய் வெந்து வரும்போது அதுலேருந்து லைட்டாக தண்ணி வரும், அதனால் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிட்டால் போதும். அப்படி இல்லைன்னா அந்த காய் எல்லாமே நல்லா மூழ்கி வர அளவுக்கு ஊற்றிக்குங்க, கரெக்டாக இருக்கும். இது வந்துட்டு மூடி போட்டு மூடி இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கிறேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்து வந்துருச்சு. எல்லாமே வெங்காயம், தக்காளி, பூண்டு, பீர்க்கங்காய் எல்லாமே நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேன். நம்ம இந்த காய் எல்லாமே தனியாக கல்ச்சட்டியில் எடுத்து போட்டு வச்சுக்கிறேன். அந்த தண்ணி மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ புளி தண்ணியை வந்து அந்த இருத்து வச்ச தண்ணியிலே சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா பச்சை வாசனை எல்லாமே போகணும், புளியோட பச்சை வாசனை. இப்போ இதை மத்தால கடைஞ்சி விட்டுக்கிறேன், அதுவும் கொதிக்கட்டும். கடைஞ்சி இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதுவும் நல்லா இப்போ கொதிச்சு வருது. புளியோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. கொதிச்சு வந்தது தண்ணியும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தாளித்து விட்டுக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு மூணு எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து இந்த தாளிப்பு எடுத்து நம்ம அந்த கடையில சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான இந்த கடையில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ மாதிரி பார்த்து அப்படியே செய்ய பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம்.